WhatsApp, Facebook, Twitter, Instagram இப்படி எல்லாத்துலேயும் அப்டேட் ஆகக்கூடிய நம்மளுடைய மக்கள் இன்னும் சாதிய பாகுபாடுல மட்டும் அப்டேட்டே ஆகாமல் இன்னும் பழைய காலத்துல இருக்கிறாங்க. இப்படி சாதிய பாகுபாடோடு வாழக்கூடிய ஒரு விஷயம் இன்னும் பலதர கூட்ட மக்களுக்கு வலியையும் வேதனையும் கண்ணீரையும் கொடுத்துட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு பையன் இன்னொரு சாதி பெண்ணை திருமணம் செய்ய விருப்பப்பட்ட ஒரே காரணத்திற்காக அந்த பையனோட உயிரை காவு வாங்கியிருக்கு ஒரு சில மிருகங்கள். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை தலைவர்கள் தத்துவங்கள் வந்தாலும் இந்த மிருகங்கள் திருந்த போவதில்லை, மாறப்போவதில்லை. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு இந்த சாதிய பாகுபாடு, சாதிய கொடுமையை நாம் பார்க்க வேண்டும் என்று வேதனையாக இருக்கிறது. இன்னும் சுதந்திரம் கிடைச்சி எத்தனையோ வருஷம் ஆயிட்டோம், எவ்வளவோ டெக்னாலஜி வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கு. ஆனால் குறிப்பாக இன்னும் நம்ம இந்தியாவில் மட்டும் இந்த சாதிய பாகுபாடு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கு. எத்தனையோ முறை ஆணவ படுகொலை அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டுட்டே இருப்போம். இன்னொரு சாதி பெண்ணை வந்து திருமணம் செய்ய விருப்பப்படணும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய கொடும் செயல், பாவச் செயல், அதை பண்ணக்கூடாது, அதை பண்ணவே விடக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக இருக்கு. அந்த வகையில் இது ஒன்றும் புதிதான செய்தி கிடையாது. ஆனால் இன்னமும் இது நிற்காம போய்கிட்டே இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே வலியை கொடுக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கவின்குமார் அப்படின்ற ஒரு இளைஞன், நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு இளைஞன், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் தானே உயர்ந்து மேலே வந்த ஒருத்தன் காதல் செஞ்ச ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பெண்ணின் குடும்பத்தாராலேயே திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறி இருக்கு. கவின்குமார் வந்து ஒரு ஏழ்மை குடும்பத்தில் இந்த இருக்கக்கூடிய மிருகங்களால் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த சாதியில பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு எப்பயுமே சாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த மிருகங்கள் பார்க்குது இல்லையா, நீ இந்த சாதியில பிறந்திருக்க, நீ அந்த சாதியில பிறந்திருக்கன்னு, அந்த சாதின்னு இவங்க ஒரு கீழ் சாதி அப்படின்னு இவங்களா ஒரு பேர் வச்சுக்கிறாங்கல்ல, அப்படி அவரை வந்து ஒரு அடையாளப்படுத்துறாங்க. உனக்கு எதுக்கு என் அக்காவை வந்து திருமணம் செய்யணும்னு ஒரு எண்ணம் வருது, எங்கள் அக்கா கூட நீ பழகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவருக்கு அறிந்த அந்த பெண்ணின் சகோதரர் வந்து, ஏன்னா இவங்க எல்லாருமே நண்பர்கள்னு சொல்லப்படுது, அந்த நபர் வந்து இவரை கூப்பிட்டு பலமுறை பேசியிருக்கிறாரு. அந்த பையன் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காரு, நான் நல்லா படித்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, எனக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு, நான் என்னோட தகுதியை மீறி நான் வளர்த்து கொண்டு நான் வந்து பெண் கேட்பேன் உங்க வீட்டில், அப்போ நீங்கள் வந்து எனக்கு கொடுங்கன்னு ரொம்ப எளிமையான முறையில் பேசியிருக்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியாக அவரை வந்து மிரட்டிகிட்டே இருந்திருக்காங்க, அச்சுறுத்தி இருந்திருக்காங்க. இவர் சென்னையில் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்யறாரு. தன்னுடைய காதலியை வந்து விடுமுறை நாட்களில் வந்து பார்க்கறது ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. அப்படி இவர்கிட்ட வந்து அந்த பெண்ணோட சகோதரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் உன்கிட்ட சந்திச்சு கொஞ்சம் பேசணும் வான்னு கூப்பிட்டுருக்காரு. இவர் வந்து அந்த பொண்ணு தான் பேசி வர வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னும் முழு விசாரணை முடியல, அதனால என்ன விஷயம்ன்றது தெரியல. ஆனால் இவர் அவரோட தாத்தாவை வந்து உடம்பு சரியில்லை, அதனால மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கவின்குமார் அழைச்சிட்டு போறாரு. அந்த மருத்துவமனை வாசல்ல வச்சுதான் அவருடைய சகோதரர் வந்து மீண்டும் பிரச்சனை பண்ணியிருக்காரு. எங்க அக்கா கூட பேசாத, பழகாத, உன் தகுதி என்ன, உன் ஜாதி என்ன, நீ எதுக்கு எங்க அக்கா கூட பேசுற பழகுற அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டிட்டே இருந்திருக்காரு. முடிவா என்னதான் சொல்றேன்னு சொல்லும்போது கவின்குமார் வந்து திட்டவட்டமா மறுத்திருக்காரு. உன் அக்காவும் தான் என்ன பிடிச்சிருக்கு, எங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, நான் நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்கேன், நான் வெகு விரைவாகவே வீட்டில் வந்து அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீ எப்படிடா எங்க அப்பா அம்மா வீட்டுக்குள்ள வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே மறைச்சு வச்ச அந்த அருவாள் எடுத்து சரமாரியா வெட்டியிருக்காரு. இதுல என்ன கொடூரத்தின் உச்சம் என்றால், நடு ரோட்ல பட்ட பகல்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி அளவுல விரட்டி விரட்டி வெட்டி இருக்கிறாரு.
வெட்டி முடிச்சு கவின்குமார் அங்கேயே வந்துட்டு மரணிச்சிடுறாரு. இதே நபர் இந்த சுர்ஜித் அப்படின்ற அந்த பெண்ணுடைய சகோதரன் வந்து காவல் நிலையத்துல தானே போய் சரண்டர் ஆகுறாரு. எவ்வளவு பெருமை பாருங்க. இன்னொரு வந்து சாதியில இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து நம்ம வீட்டு பெண்ணை வந்து காதலிச்சான், அந்த பையனை நான் வெட்டி கொன்னுட்டேன் அப்படின்ற பெருமையோட வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலம் தான் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட நெஞ்சு வலியை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பல முறை எச்சரித்தேன், நாங்கள் மூணு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தோம், எங்கள் அக்கா கூட பழகாதான் நான் பலமுறை எச்சரிச்சும் மீண்டும் மீண்டும் அவன் பழகுனா. இதில் வந்து ஒருத்தர் மட்டும் பழகலை, இப்போ வந்து ஒரு ஹராஸ் பண்ணிட்டாங்க, விரட்டி விரட்டி அந்த பொண்ணை வந்து இவர் விடாமல் தொந்தரவு பண்ணாரு அப்படின்னா இது ஒரு நியாயம். ஆனால் அப்படியே பார்த்தாலும் ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு இதில் கொடூரமான செயல் எதுவுமே கிடையாது. ஆனால் தன்னுடைய அக்காவும் விரும்புறதை தெரிஞ்சு அக்கா சொல் பேச்சு கேட்கல, அதனால இவரை கூப்பிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. காவல் நிலையத்தில் அந்த பையன் சொல்லியிருக்கிறாரு, மன்னிக்கணும், அந்த மிருகம் சொல்லியிருக்கு, கவின்குமார் நான் பலமுறை எச்சரித்தேன், ஆனாலும் தொடர்ச்சி எங்கள் அக்காவை வந்து இவர் காதலிச்சுட்டே இருந்தார், அதனால தான் நான் வந்து மறைச்சு வச்ச இந்த அருவாளை வச்சு நானே பேச்சு கொடுத்து அவர் அங்கே வர வச்சு நானே வெட்டி சாய்ச்சிட்டேன், உயிர் போகிற வரைக்கும் நான் அறுத்து போட்டேன் அப்படின்னு பகிரங்கமாக போய் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. இதோட பேஸ் எங்கன்னு நீங்க பார்க்கணும். இன்று வரை பல ஊர்ல பெற்றோர் இருக்காங்கல்ல, அவங்க தான் இதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா சின்ன வயதுல இருந்து ஒரு சின்ன ஒரு குழந்தை மனசுல நம்ம இந்த சாதி, நம்ம இந்த சாதியை சார்ந்தவங்க, நம்ம உயர்ந்தவங்க, அவங்க அந்த சாதியை சார்ந்தவங்க, அவங்க தாழ்ந்தவங்க, அவங்க கூட தான் பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்ற ஒரு பாகுபாடை மனசுல தொடர்ச்சியா புகுத்திட்டே இருப்பாங்க. இது குறிப்பா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இன்னமும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா இந்த மிருகங்களுக்கு ஒருபோதும் புரிய போறதில்லை. சாதினால உங்களுக்கு அவ்வளவு வன்மம் இருக்குன்னா, ஒருவேளை நாளைக்கு நீங்க உயிர் போக போற நிலைமை இருக்கு, ஆனா உயிர் வந்து இப்ப யாராவது ஒருத்தர் ரத்தம் கொடுக்குற நிலைமையில தான் நீங்க காப்பாற்ற முடியும், ஒரே ஒருத்தர் தான் ரத்தம் கொடுக்க முடியும். நீங்க எந்த சாதியை இழிவா நினைக்கிறீங்களோ அந்த சாதிக்கார ரத்தம் கொடுத்தா நீங்க வாங்கிக்க மாட்டீங்களா? அப்போ உயிர்ன்றப்ப மட்டும் அதை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு காப்பாத்துறதுக்கு ஆண்டவனை கும்பிட்றோம், நம்ம வந்து கையில் விழுந்து காலில் விழுந்து காப்பாற்றிக்குவோம். ஆனால் மற்ற நேரம்லாம் நமக்கு வீரப்பு முக்கியம், வெட்டி பேச்சு, இது எல்லாமே இருக்கு. நீங்க பாருங்க, அந்த சுர்ஜித் அப்படின்றவர் அவரும் ஒரு சின்ன பையன் தான். ஆனால் அந்த பையன் எங்க அக்காவை நீ காதலிச்சான்னு சொல்லி நடு ரோட்டில் வெட்டுறாரு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இவங்க அப்பா அம்மா வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் ரெண்டு பேருமே. அந்த பெண்ணின் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் இரண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர்ஸ். அவங்களுக்கு தெரியாதா தன்னுடைய மகன் போய் இன்னொருத்தரை வெட்டி சாச்சான்னா இவனோட வாழ்க்கை என்ன ஆகும், நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன மாதிரி பெறும், அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களுக்கு என்ன, நம்ம வீட்டு பெண்ணை ஒருத்தன் திருமணம் செய்ய நினைச்சான்ல அவனை நம்ம வெட்டி வீழ்த்தணும், இது நமக்கு முக்கியம், அதை தவிர்த்து வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு கொடூரமான மனநிலையில இருந்திருக்கிறாங்க. இதுல அவங்க கவின்குமாரோட அப்பாவும் அம்மாவும் பேசுறதை பார்க்கும்போது நமக்கே வலிக்குதுங்க. அவங்க கேட்குறாங்க, ஏன் நாங்களாம் வந்து காதலிச்சது ஒரு குற்றமா? ஒருவேளை என் பையன் காதலிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலனா கூட அவனை அடிச்சிருக்கலாம், இல்லை சத்தம் போட்டு விரட்டிருக்கலாம், இப்படி என் பையனை வந்து அறுத்து போட்டு போவீங்களா? நாங்களும் பதிலுக்கு அருவா தூக்குனா என்ன ஆகும்? ஆனால் நாங்கள் அந்த மாதிரி வளரலை அப்படிங்கிறாங்க. இதுல தெரியுதா யார் உயர்ந்த மனிதர்னு? அந்த குடும்பம் தாங்க உயர்ந்த மனிதர். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு நிதி வேண்டாம், இவங்க யாரோ வந்து நிதி தரோன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க எங்களுக்கு நிதி வேண்டாம், வழக்கம் போல் நீதி வேணும்னு கேட்குறாங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, என் பையனுக்கு எந்த விதமான குறையும் கிடையாது, ஆள் பார்க்க நல்லா இருப்பான், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அவனை ஏன் இவங்க இப்படி பார்த்தாங்கன்னு தெரியல, எங்களோட சாதியை வன்கொடுமை பண்ணி தான் என் மகனை வந்து அவங்க சாகடிச்சிட்டாங்க, இதுக்கு நீதி கிடைக்கிற வரை நான் போராடுவேன் அப்படிங்கிறாரு. இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் இவங்க ரெண்டு பேரும், அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த பையனை வந்து கைது பண்ணிட்டதா சொல்லப்படுது. இப்போ இது எல்லாம் பண்ணி அந்த கவின்குமாரோட உயிர் என்னாச்சு?
அந்த உயிர் போனது போனதான், திரும்ப வரப்போறது இல்லை. ஆனா ஒருவேளை அந்த பெண் வந்து இவங்க சொல்வது போல உண்மையிலே அந்த பொண் அந்த பொண்ணும் அந்த பையனும் உயிருக்கு உயிராக காதலிச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ அந்த பொண்ணோட மனநிலை என்னவா இருக்கும்? அந்த குடும்பத்தார் கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும்ல. நாளை பெண்ணை இந்த பெண் வந்து உண்மையிலேயே உருகி உருகி அந்த பையனை நேசிச்சிருந்தா இந்த பொண்ணு இதுக்கப்புறம் வாழ முடியுமா நிம்மதியா? ஒவ்வொரு நாளும் எவ்வளோ நரக வேதனையா இருக்கும். ஒருவேளை அந்த பொண்ணு வந்து விசாரணையில வந்து உண்மை வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு தான் பேசி வர வச்சாங்க கவின்குமார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வர வச்சாங்க அப்படின்னா இதுக்கு நீதியை யார் பெற்று தருவா? இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு இதை நம்ம பொறுத்துக்கணும்? யாருங்க சொன்னா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? கடவுள் படைச்ச ஒருத்தனை நீ இதனால நீ உயர்ந்தவன், நீ இதனால தாழ்ந்தவன் சொல்ற அதிகாரம் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்கள் மனதில் இப்படி வக்கர கொடூரமான புத்தி இருக்கிற நீங்கள் எல்லோரும் தான் தாழ்ந்தவர்கள். இங்க சாதிய பாகுபாடு இது எதுவுமே யாருக்கும் கிடையாது. நீ ஸ்கூல்ல போனா எதுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க? ஒரே கிளாஸ்ல எல்லாரும் உட்காரணும் அப்படின்னு என்ன காரணம்? சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னா எதுக்கு எல்லாருமே நாடக கலை, தெருக்கூத்து இதெல்லாம் இருக்கும்போது தியேட்டருக்கு எல்லாரும் வந்தாங்க, அங்க எல்லாரும் யூனிஃபார்மா உட்காரணும். நீங்க போய் பார்க்க முடியுமா? நான் வந்து இந்த ஜாதி அதனால இந்த சீட்ல உட்கார மாட்டேன் நீங்க சொல்ல முடியுமா? இந்த மாதிரி மிருகங்களை, கொரோனாவோட கொடூரமான ஒரு வைரஸ் இந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் இன்ன வரைக்கும் நான் பார்த்ததுண்டு நேரில். சின்ன பையன் கிட்ட கேட்டால் நாங்கள் இந்த ஜாதியை பெருமையாக சொல்லி கொடுக்கறது, தாய் தகப்பனே நீ இந்த இந்த ஜாதிக்காரன் கூட பழகாத, நீங்க யாரா முதல்ல முத்திரை குத்துறதுக்கு? இந்த சாதியை சார்ந்தவன் வந்து இப்படி இருப்பான், அந்த சாதியை சார்ந்தவன் அப்படி இருப்பான், இவன் துரோகம் பண்ணுவான், இவன் கவனமா இருப்பான், இவன் ஷார்ப்பா இருப்பான், இப்படின்னு ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு முத்திரையை குத்தி வெக்கமே இல்லாம பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் இது போன்ற இயக்குநர்கள்லாம் பார்த்து பல பேர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் அவங்க படம் பார்க்கவே பிடிக்காதுங்க, எப்ப பார்த்தாலும் சாதியை பத்தி எடுக்கிறாங்க, இவ்வளவு படம் எடுத்துமே இந்த மிருகங்கள் திருந்தலையே, அப்புறம் எதுக்கு நம்ம அவங்கள குறை சொல்லணும்? இப்போதாங்க தெரியுது அவங்க எவ்வளவு வலியையும் வேதனையும் கடந்து வந்து இந்த வலியை வந்து திரையில கடத்தியாவது இந்த ஜென்மங்கள் திருந்தும். ஹீரோ வந்து ஒரு மாசான டயலாக் பேசும்போது நாங்களும் ஈக்குவாலிட்டி எதிர்பார்க்கிறோம் அப்படின்லாம் சொல்லும் போதாவது இந்த ஜென்மங்கள் திருந்தும் அப்படின்னு அவங்க படம் எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த படத்தை குறை சொல்லிக்கிட்டு இந்த ஜென்மங்கள் திருந்தாமல் இருப்பது எவ்வளவு வலியை கொடுக்குது. இப்ப கவின்குமார் குடும்பத்துக்கு இது எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நரகமான வேதனை. அவங்க அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும்? தன்னுடைய மகன் என்ன கொடுமை பண்ணிட்டான், இன்னொரு பொண்ணை காதலிச்சான், அந்த காதலிச்சதை தவிர்த்து வேற என்ன பண்ணிட்டான்? இல்லை எவ்வளவோ பேர் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு சின்ன சின்ன குழந்தைகளை வந்து ரேப் பண்ணிட்டு அவனுங்கெல்லாம் ஜாலியாக வெளியில சுத்திட்டு இருக்கானுங்க. உண்மையிலேயே ஒரு பொண்ணை நேசிச்சு கரம் பிடிக்கணும்னு நினைச்ச அந்த பையனுக்கு எதற்கு இப்படி ஒரு தண்டனை? அப்ப என்னன்னா இதுல இருந்து இந்த சட்டத்துல கைது பண்ணுவீங்க சரி, ஆனா நாளைக்கு அவங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணும்? இதுல வந்து நீதிபதிகளுமே இது போன்ற வழக்குகள் வரும்போது கொடூரமான ஒரு தண்டனையை கொடுக்கணும். இது போன்ற விஷயங்கள்ல யாருமே தலையிடக்கூடாது. நாலு பேருக்கு தூக்கு கொடுங்க, நாற்பது பேர் பயப்படுவான்ல. இல்ல நாற்பது பேருக்கு தூக்கு கொடுங்க, நானூறு பேர் பயப்படட்டும். இல்ல நானூறு பேருக்கு தூக்கு கொடுங்க, நாலாயிரம் பேர் திருந்தட்டும். இப்படிதாங்க இருக்கணும். எல்லாருக்கும் என்ன விஷயம் இருக்கு? மர்டர் பண்ணா நாற்பத்தெட்டு நாள் வெளியில வந்துடலாம், அவ்வளவுதானே, பண்ணிட்டு போவோம். என் குடும்பத்துல நீ கை வைக்கிற, நான் விட மாட்டேன்டான்னு வெட்டிட்டு சாச்சிட்டு போயிடுறான். இது போன்ற சாதிய பாகுபாடு இல்லாத ஒரு மாநிலம் எப்போ உருவாகுதோ அப்பதான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இதை ரொம்ப பெருமையா நினைப்பாங்க. இது பெருமை கிடையாது, இது ஒரு கேவலம். இப்ப கவின்குமாருக்கு அவங்க பெற்றோருக்கு கவின்குமார் மீண்டும் வரப்போவதில்லை. ஆனா உண்மையிலேயே ஒருவேளை அவர் காதலித்த பெண்ணை இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்க மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற கொடூரமான மிருகங்கள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு அதை சொல்றது கூட விருப்பம் இல்லை. ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் அப்படின்ற ஒரு மெத்தன போக்குலையும் ஒரு திமிருத்தனத்திலையும் கூட இது மாதிரி ஒரு கொடூரமான செயல்களை செஞ்சிருப்பாங்க.
பெத்த மகனை தூண்டி விட்டு நீ போய் வெட்டுறான்னு எந்த பெற்றோர் அனுப்பிச்சு விடுவாங்க? யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன, தன்னுடைய மகனின் வாழ்க்கை, மகளின் வாழ்க்கை, இதையெல்லாம் தாண்டி சாதி வெறி இருந்திருக்கு. சமீபத்தில் கூட ரெண்டு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அவங்களுடைய மகள் வந்து இன்னொரு சாதியில ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தண்டவாளத்துல தலை வச்சு படுத்துட்டாங்க. அவங்க படுத்து அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இது வாழ்நாள் முழுக்க எவ்வளவு வலியை கொடுக்கும். அப்படி என்னங்க உங்களுக்கு சாதிக்க போகுது? சாதி முக்கியங்க. எப்படிப்பட்ட சாதி முக்கியம் தெரியுமா? அண்ணன் சீமான் சொல்வது போல வாழ்க்கையில் எதையாவது சாதி அப்படி நீ சாதிக்க துடி, அந்த சாதி முக்கியம். அதை விட்டுட்டு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத நான் எந்த சாதி தெரியுமா, இவன் அந்த சாதி தெரியுமா, நாங்கள் இவங்க கூட பழகுவோம், அவங்க கூட பழக மாட்டோம், இது போன்ற கேவலமான கொடூரமான ஜென்மங்களுக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்க வேண்டும், தக்க பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்கு ஒரே வழி சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக இருக்க வேண்டும். இந்த வழக்கில் விரைவாக விசாரணை நடத்தி யாரெல்லாம் தண்டனை பெற வேண்டுமோ அவர்களுக்கு கொடூரமான தண்டனையை கொடுத்து கவின்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய நீதியை பெற்று தந்து இனி இது போன்ற சாதிய திமிரோடு திரிபவர்களுக்கு அவர்களின் திமிரை ஒடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பு. உண்மையிலே கவின்குமாருக்கு ஒரு நீதி கிடைக்கணும், இது போன்ற சாதிய வன்கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவு பண்ணுங்க.